அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி தினமும் 50 கேள்விகளாக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லேருந்து பாட்டு வரோம். இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா 2022 கேட்கப்பட்ட ஒரு தமிழ் கொஸ்டின். ஏற்கனவே நம்ம ஒரு 50 கேள்விகள் பார்த்துட்டோம். ரிமைனிங் ஒரு 50 கேள்விகள் என்னங்கிறத இந்த வீடியோ பதிவில் பார்த்துடலாம். இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். முதல் கேள்வி பாருங்கள், நிறுத்தற்குறி எது சரியானது? இந்த நிறுத்தற்குறிகள் தொடர்பாக 8th and 11thலேயுமே கண்டிப்பாக நிறுத்தற்குறிகள் தொடர்பான ஒவ்வொன்றும் எங்கே இருக்குன்னு கொடுத்துருக்காங்க, அதை நல்லா பார்த்துக்குங்க. கூட்டத்தின் தலைவர் சக்தி அவர்கள் இப்போது தலைப்பில்லை என்னும் தலைப்பில் பேசுவார் என்று அறிவித்தார். இதில் சரியான ஒன்று ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா கூட்டத்தின் தலைவர் கமா இது டபுள் கோட்ஸில் சக்தி அவர்கள் இப்போது இது சிங்கிள் கோட்ஸில் தலைப்பில்லை என்ற தலைப்பில் பேசுவார், இங்கே ஒரு டபுள் கோட்ஸ் என்று அறிவித்தார் என்பதுதான் சரியான விடை. பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஆகும். சரியான நிறுத்தற்குறிகளுடன் அமைந்த வாக்கியத்தை கண்டறிக. வெண்பாவால் எழுதப்பட்ட நூல் முத்தொள்ளாயிரம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோலன் வந்துருச்சு. மன்னர்களின் பெயர்களை குறிப்பிடாமல் சேர சோழ பாண்டியர் பொதுவாக பாடுகிறது. இதில் பார்த்தீங்கன்னா இரட்டை மேற்கோள் குறி கமா, அது வந்து இரட்டை மேற்கோள் குறி எங்கேயும் வந்து க்ளோஸ் ஆகலை. இதே மாதிரி வெண்பாங்கிறது இதெல்லாம் வராது. சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா வெண்பாவால் எழுதப்பட்ட நூல் முத்தொள்ளாயிரம். மன்னர்களின் பெயர்களை குறிப்பிடாமல் சேர சோழ பாண்டியர் என்று பொதுவாக பாடுகிறது. இதில் ஆப்ஷன் பி வந்து இதில் இதற்கு சரியான ஒன்று. அடுத்தது பாருங்க, சரியான நிறுத்தற்குறியலைகளுடைய வாக்கியத்தை கண்டறிக. நல்லவை வெல்லும் தீயவை தோற்கும். இதில் ஆப்ஷனில் பாருங்க, இந்த இடத்துக்கு ஆச்சரியக்குறி ஆச்சரியக்குறி, இங்கே கமா, இங்கே ஃபுல் ஸ்டாப் வந்துடுது. இதில் நல்லவை வெல்லும் தீயவை தோற்கும் முற்றுப்புள்ளி வருது. ஆப்ஷன் டி தான் வந்து இதற்கு சரியான ஒன்று. அடுத்த ஒன்று, பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. பின்வருவற்றில் எழுத்து வழக்கில் அமைந்த சொல் எது? எழுத்து இதில் சொல்லு, சொல்லிக்கின்னு, சொல்றா. இதில் சொல் என்பதுதான் எழுத்து வழக்கில் அமைந்த சொல்லாகும். அடுத்த ஒன்று பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. பின்வருவனவற்றுள் எழுத்து வழக்கில் அமையாத சொல். எழுத்து வழக்கில் அமையாதது தான் கேட்டிருக்காங்க. செல்க, வருக, படித்தான். இதில் குந்திக்க அப்படிங்கிறது தான் எழுத்து வழக்கில் அமையாது. இது நம்ம பேச்சு வழக்கில் குந்திக்கன்னு பேசுவோம். சரியான எழுத்து வழக்கு தொடரினை தேர்ந்தெடு.
நேற்று நீ வந்தியா, நேற்று அவன் வருவானா, நேற்று நீ வருவாயா, நேற்று நீ வந்தாயா என்பதுதான் சரியான எழுத்து வழக்கு. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கு. சிங்கம் என்ன வரும்? புலிக்கு பரல் வரும். சிங்கத்துக்கு குருளை, சிங்கக்குருளை என்பது சரியான சொல். பசு சரியான சொல் என்ன? பசுவோட இளமை பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பசு கன்றுன்னு தான் சொல்லுவோம். பசு கன்று. இதில் குட்டி, குரலை, பரல் என்பதெல்லாம் தவறு. சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குக. சுவர், இதில் நம்ம மரபு சொல்ல என்ன வருவோம்? சுவர் எழுப்பினான் என்பதுதான் சரியான சொல். பொருத்தமான காலம் கண்டறிக. நான் வந்தேன் எதிர்காலம், கவிதை இயற்றினால் இறந்த காலம் என்பது சரி. மேடையில் பேசுவேன் நிகழ்காலம் என்பது தவறு. மழை பெய்தது எதிர்காலம் என்பது தவறு. கவிதை இயற்றினால் என்பது இறந்த காலம் ஆகும். நிகழ்காலத்தை குறிப்பது இதில் நடந்தால், நடந்திருந்தால், நடக்குது, இதில் நடக்கிறது என்பது நிகழ்காலமாகும். பொருத்தமான காலம் அமைத்தல். சிரி என்ற வேர்ச்சொல்லின் எதிர்காலத்தை கண்டுபிடி. அப்போ என்ன வரும்? சிரின்னா சிரிப்பால் என்பதுதான் சரியான வேர்ச்சொல்லின் எதிர்காலம். நெல்லையப்பர் கோவில், இது நம்ம பார்த்தோன்னே சொல்லிடுவோம். என்ன வரும்? நெல்லையப்பர் கோவில் எங்குள்ளது என்பதுதான் சரியான வினாச்சொல்லாகும். அறநெறிச்சாரம் பாடலை எழுதியவர் யார் என்பதுதான் சரியான வினாச்சொல். சரியான வினாச்சொல்லை இட்டு நிரப்புக. தீ விபத்து ஏற்பட்டால் செய்யக்கூடாதவை யாவை என்பதுதான் சரியான வினாச்சொல். மீனாட்சி சுந்தரனார் நல்ல தமிழில் பேசி விளக்கும் திறமை பெற்றிருந்தார். இதுல இணைப்பு சொல். அவருடைய மாணாக்கர்கள் அவரிடம் கற்பதனை விரும்பினார்கள். அதனால் மீனாட்சி சுந்தரனார் நல்ல தமிழில் பேசி விளக்கும் திறமை பெற்றிருந்தார். ஆகையால் அவருடைய மாணாக்கர்கள் அவரிடம் கற்பதனை மிகவும் விரும்பினார்கள். சரியான இணைப்புச் சொல்லினை தேர்ந்தெடு. மாபெரும் புத்தக கண்காட்சி காமராஜர் அரங்கத்தில் நடைபெறுகிறது. புத்தக கண்காட்சி எங்கு நடைபெறுகிறது என்பதுதான் சரியான வினாச்சொல் இணைப்புச் சொல் ஆகும். கீழ்கண்டவற்றில் சரியான இணைப்புச் சொல்லினை தேர்ந்தெடு. பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் களம் தீமையால் திரிந்து அற்று. தூய்மையற்ற பாத்திரத்தில் வைக்கப்படும் பால் திரிந்துவிடும். இதுல இணைப்புச் சொல் என்ன வரும்? நற்பண்பு இல்லாதவன் பெற்ற பெருஞ்செல்வமும் யாருக்கு பயனின்றி அழியும். அப்போ தூய்மையற்ற பாத்திரத்தில் வைக்கப்படும் பால் திரிந்துவிடும். அதுபோல நற்பண்பு இல்லாதவன் பெற்ற பெருஞ்செல்வமும் யாருக்கும் பயனின்றி அழியும் என்பது சரியான இணைப்பு சொல். இவற்றுள் எது சரியானது? இரு பொருள். ஆக்குதல், இதற்கு என்ன வரும்? யாக்கை, உடம்பு இதெல்லாம் வராது. ஆக்குதல்னா செய்தல், சமைத்தல் என்பது இரு பொருளாகும். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. மதலை, இதெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோத்ரூ பண்ணியிருந்தால் ஆன்சர் பண்ணிடுவோம். வானமூன்றிய மதலை என்பதுதான் சரியான விடை. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. தனது, இது தனது தமது அப்படிங்கிறது அடிக்கடி கேட்டிருக்காங்க. தலைவர் தனது கையால் பரிசு வழங்கினார், மாணவன் தனது கையால் பெற்றுக்கொண்டான். இதில் சொல்லி பார்த்தா மாணவன் தனது கையால் பெற்றுக்கொண்டான், மாடுகள் தனது தலையை ஆட்டின, தலைவர் தமது வீட்டை வழங்கினார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாணவன் தனது கையால் பெற்றுக்கொண்டான் என்பதுதான் சரி. கால, உரு, தவ, நனி, கூர், களி என்ற 6 சொற்களும் ஒரே பொருளை தரும், அவற்றை கண்டறிக. இதுக்கெல்லாம் சேர்ந்த ஒரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மிகுதி என பொருள்படும். உயர்ந்தோங்கு மலை, இத்தொடரில் ஒரு பொருளுக்கு இரு சொற்கள் உள்ளன. உயர்ந்து ஓங்கு. அப்போ பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் உயர் ஓங்கு என்பது அந்த இரு சொற்களாகும். நகை என்னும் சொல் தரும் இரு பொருள் குறிப்பிடுக. நகைனா எதை குறிக்கும்? நகைங்கிறது சிரிப்பு மற்றும் அணிகலனை குறிப்பதாகும். குறில் நெடில் பொருள் வேறுபாடறிந்து சரியான விடையை தெரிவு செய்க. பாரி பரி, பரினா குதிரை. இப்போ பாரி ஒரு கடையேழு வள்ளல்களுள் ஒருவர் பாரி. பரி என்பது குதிரையை குறிக்கும். கூற்று: மாலுமிகள் கோள்களின் நிலையை வைத்து புயல், மழை போன்றவற்றை தோன்றும் காலங்களையும் கடல் நீர் பொங்கும் காலத்தையும் அறிந்து தகுந்த காலத்தில் கப்பல்களை செலுத்தினர். மாலுமிகளின் அனுபவ அறிவு கப்பல்களை செலுத்த உதவுகிறது. இது நம்ம பார்த்தோன்னே சொல்லிடுவோம். இதெல்லாம் ப்ரீவியஸ், அதாவது சிலபஸில் கடற்பயணங்கள், தமிழர் கடற்பயணங்களில் வரும். கூற்று சரி, காரணம் சரி. இப்போ இந்த தமிழர்கள் ரிலேட்டடாக இந்த கேள்வியும் முக்கியம்தான். கலைச்சொல் தருக. ஹோமோகிராஃப் என்பது எதை குறிக்கும்? ஹோமோகிராஃப் என்பது ஒப்பெழுத்தை குறிக்கும் சொல்லாகும். கலைச்சொல் அறிக. காஸ்மிக் ரேஸ், இதனுடைய கலைச்சொல் பார்த்தீங்கன்னா விண்வெளி கதிர்கள் என்பது சரியான விடை. கலைச்சொல் அறிகள்ல நூல், நூல் என்பது ஆங்கிலத்தில் என்ன வரும்? த்ரெட்டு என்பது சரியான விடை. யாண்டு என்னும் சொல்லின் பொருளை அறிக. யாண்டு, இது அடிக்கடி கேட்டிருக்காங்க. யாண்டு என்பது எங்கே என்பதை குறிக்கும். பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். இதற்கு அப்படி ஆப்ஷன்ல பாருங்க. ஈன்று பெற்று, கொம்பு கிளை, அதிமதுரம் மிகுந்த சுவை, குரங்கு என்பது கவியை குறிக்கும். ஆப்ஷன் சி இதற்கு சரியான ஒன்று. தகுந்த சொல்லை தேர்ந்து எழுதுக. வீட்டு பயன்பாட்டிற்கு பொருள் வாங்குபவர் யார்? நம்ம தான், அதாவது நுகர்வோர் தான் வீட்டு பயன்பாட்டிற்காக பொருள்கள் வாங்குபவர். பின்வருவனவற்றை பொருத்தி விடை தருக. ஆ என்பது எதை குறிக்கும்? ஆங்கிறது பசு, பசு நிறை, ஆட்டு மந்தை, ஒளி கற்றை, கற்குவியல். ஆப்ஷன் பி இதற்கு சரியான விடை. கட்டளை தொடரை கண்டறிக. அப்துல் நேற்று வந்தான், இது நாற்காலி. அப்துல் நேற்று வருவித்தான், இதுல பூக்களை பறிக்காதீர் என்பது கட்டளை தொடர். இவ்வரிகளில் உள்ள பொருள்கோளை கண்டறிக. அதில் நம்ம அந்த 8 பொருள்கோள் இருக்கும். நிரல் நிறை, தாப்பிசை, ஆற்று நீர். இதில் ஆழத்து மேலே குவளை, குளத்துல வாளின் நெடிய குரங்கு. இப்போ கொண்டு கூட்டு பொருள்கோள்னா அந்த வரிகளில் இருக்கிற சொற்களை எல்லாம் கூட்டி பொருள் கொண்டா அதற்கு கொண்டு கூட்டு பொருள்கோள் என அழைக்கப்படுகிறது. விருந்தினரும் வறியவரும் நெருங்கியுண்ண மேன்மேலும் முகமலரும் மேலேர் போல என்று விருந்தை பற்றி கூறும் நூலை கண்டுபிடிக்க. இதில் விருந்தினரோட அந்த மகிழ்ச்சியை செய்யுளில் பாடியவர் ஜெயங்கொண்டார். கலிங்கத்து பரணி என்பது சரியான ஒன்று. பிழை திருத்துதல் ஒரு ஓர், இது நம்ம அடிக்கடி பார்த்துருக்கிறோம். ஓர்னாவே உயிர் எழுத்துக்குத்தான் வருங்கிறத ஞாபகம் வச்சுங்க. இதில் ஆப்பட்ட ஒரு வந்திருக்கு, இதில் ஓர் குளம்னு வந்ததுனால தவறு. ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது என்பது சரியான விடை, ஆப்ஷன் சி. அருந்தும் அருமருந்தென உணவே நம் தமிழ் மக்கள் அறிந்தவர். இதுல சரியான தொடர் என்னன்னு கேட்டிருக்காங்க. நம் தமிழ் மக்கள் அருமருந்தென அருந்தும் உணவே அறிந்தவர் என்பது சரியான தொடர். பிழையை திருத்தி எழுதுக. இதற்கு ஓர் புத்தகம் வராது, ஒன்று புத்தகம் வராது. இதற்கு சரியான ஒன்று ஒரு புத்தகம் என்பது சரியான விடை. சொல் பொருள் பொருத்துக. வாரணம் அப்படின்னா யானை, சூரன் வீரன், பரி குதிரை, கமுகு என்பது பாக்கை குறிக்கும். ஆப்ஷன் டி இதற்கு சரியான ஒன்று. சரியான சொல்லையும் பொருளையும் தேர்ந்தெடு.
இதில் வறுக்கை புல்லுங்கிறது பறவை குறிக்கும், வறுக்கை பலாப்பழம்னு நினைக்கிறேன். மடிவுங்கிறது தொடக்கம் வராது. அல்லல் சேறு என்பது சரியான விடை. அடுத்த ஒன்று சொல் பொருள். கழனி என்பது வயல், சமர் போர், களம் என்பது கப்பலை குறிக்கும், ஆழி என்பது கடலை குறிக்கும். ஆப்ஷன் பி இதற்கு சரியான ஒன்று. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? ஈஸ்ட்மன் என்பார் படச்சுருள் தயாரிக்கும் முறையை கண்டுபிடித்தனர், கண்டுபிடித்தன, கண்டுபிடித்தது. இதை நம்ம பார்த்தோன்னே சொல்லிடலாம். ஈஸ்ட்மன் என்பார் படச்சுருள் தயாரிக்கும் முறையை கண்டுபிடித்தார் என்பது சரியான ஒன்று. ஒருமை பன்மை பிழையை நீக்குக. மரங்கள் அனைத்தும் வளர்ந்தனன்னு வரணும். வளர்ந்தது மரம் அனைத்தும் வளர்ந்தன என்பது தவறு. வளர்ந்து செழித்தது மரங்கள், மரங்கள் அனைத்தும் வளர்ந்தன என்பது சரியான பிழை நீக்கிய தொடர். காட்டு விலங்குகள் பலவும் வர தொடங்கியது, தொடங்கினர், தொடங்கினார்கள். இதில் ஒருமை பன்மை பிழை எது வரும்? காட்டு விலங்குகள் பலவும் வர தொடங்கின என்பது சரியான ஒன்று. அடுத்தது கீழ்கண்ட பத்தியை படித்து வினாவிற்கு சரியான விடையை தேர்ந்தெடு. முத்துராமலிங்கர் இந்திய விடுதலை போராட்டத்தில் தீவிரமாக பங்கேற்றார். தமது பேச்சாற்றலால் ஆங்கில ஆட்சிக்கு எதிராக மக்களிடம் பெரும் எழுச்சியை ஏற்படுத்தினார். மேடைகளில் அவர் ஆற்றிய வீர உரையை கேட்ட மக்கள் ஆங்கில ஆட்சிக்கு எதிராக வீறு கொண்டு எழுந்தனர். அதனால் அச்சமடைந்த ஆங்கில அரசு பலமுறை அவரை கைது செய்து சிறையில் அடைத்தது. மேலும் வாய்ப்பூட்டு சட்டம் மூலம் மேடைகளில் அரசியல் பேசக்கூடாது என்று அவருக்கு தடை விதித்தது. வட இந்தியாவில் வாய்ப்பூட்டு சட்டத்தின்படி பேச தடை விதிக்கப்பட்ட தலைவர் பாலகங்காதர திலகர். அவரைப் போலவே தென்னாட்டில் அச்சட்டத்திற்கு ஆட்பட்ட தலைவர் முத்துராமலிங்கர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவரது விடுதலை வேட்கையை அறிந்த திருவிக்கா தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியுள்ளார். வங்கச்சிங்கம் என்ற போற்றப்பட்ட நேதாஜி சுபாஷ் சந்திரபோசுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்தார் முத்துராமலிங்கர். இதுல விடுதலை போரில் பங்கேற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முத்துராமலிங்க தேவராவார். அவர் உரையை கேட்ட ஆங்கில அரசு செய்த செயல் என்ன? அவரை சிறையில் அடைத்தது. மேடைகளில் அரசியல் பேசக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்ட சட்டம் எந்த சட்டம்னு பார்த்தீங்கன்னா வாய்ப்பூட்டு சட்டமாகும். தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர் திருவிக்காக வந்து பார்த்தீங்கன்னா தேவரை தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டினார். வங்கச்சிங்கம் என்று பாராட்டப்பட்டவர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் தான் வங்கச்சிங்கம் என்று பாராட்டப்பட்டார். ஃப்ரெண்ட்ஸ், இதில் இது வரைக்கும் 2 கொஸ்டின்ஸ், அதாவது உங்களுக்கு 50 50 கேள்விகளாக 4 வீடியோ பதிவுகள் முடிச்சிருக்கோம். அடுத்த வீடியோ பதிவில் நம்ம இந்த கொஸ்டின்ஸ் என்னங்கிறத நம்ம பார்த்துடலாம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you for your support.